அக்கா, கோவை பாலியல் வன்கொடுமையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு பக்கத்தில் தானே இருக்கீங்க, ஏன் அதுக்குன்னு ஒரு குரல் கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இதில் வந்து குரல் கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஏன்னா தப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த பெண் மேலேயே இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்க, நானும் ஒரு பெண் தான். பெண் அப்படிங்கிறதுனால என்ன சொல்கிறது, பெண்ணுக்கு பெண்ணே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்க எதிரியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க நைட்டு 11:30 மணிக்கு ஒரு தனி ஆண் நபருடன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேலை, அந்த தனி காட்டுக்குள்ளே அந்த பெண்ணுக்கு என்ன வேலை? இப்போ வந்து குற்றவாளிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா தானே வந்து நம்மளே வந்துட்டு வழிவகுத்து கொடுத்த மாதிரி தான் வந்து இருக்குது. அதனால இதில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இது என்ன சொல்கிறது, இது கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே யாருக்கு தெரியுமா? அந்த பெண்ணோட அப்பா அம்மாவுக்கும் அந்த ஆணோட அப்பா அம்மாவுக்கும் அந்த குற்றவாளி 3 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதனோட மன வலி கஷ்டம், அதனோட மன வலி வேதனை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தான் வந்துட்டு இருக்குமே ஒழிய, இந்த தப்பு பண்ணவங்களுக்கு, நல்ல நல்ல உல்லாச வேலைகள் செஞ்சவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த வலி வேதனைகள் வந்துட்டு தெரியுமா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க, தப்பு செஞ்சால் தண்டனை வந்துட்டு அனுபவிச்சு தான் ஆகணும். யாராக இருந்தாலும் சரி, அது நானாக இருந்தாலும் சரி. இப்போ நானே ஒரு தப்பு செய்கிறேன் அப்படின்னா அந்த தண்டனை வந்து நான் அனுபவிச்சு தான் வந்து தீரணும். அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாருமே எவ்வளோ பெரிய பணக்காரவங்களாக இருந்தாலும் அவங்க வந்துட்டு கோடியில் வந்துட்டு புரள மாட்டாங்க. கோடியில் வந்து புரள்றவங்க இருந்தாலுமே கூட ஒரு லட்சம் வந்து தேவைப்படுது அப்படின்னா அந்த பணத்தை வந்துட்டு மாற்றுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது வந்துட்டு அந்த கோடீஸ்வரராக நம்ம இருக்கோம் அப்படிங்கிற மாதிரிக்கு ஒரு கெத்து வெளியில் காமிச்சிக்கிட்டாலும் பார்க்குறவங்களுடைய ஓ அவனுக்குன்னு அவன் கோடீஸ்வரனாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரிக்கு தோணினாலும் அந்த பணத்தை மாற்றுறதுக்கு எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த இடத்துல இருந்து கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும்தான் வந்து தெரியும். இது வந்துட்டு என்னுடைய அனுபவத்தில் வந்து நான் சொல்கிறேன். ஒரு சிலவங்க பணக்காரவங்க கூட எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, பார்க்க வெளியில் அவ்வளோ பந்தாவாக பணக்காரவங்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில வந்துட்டு நான் பார்த்துருக்கேன், கடந்து வந்து வந்திருக்கேன். அதே சமயத்தில் அந்த பிள்ளையோட அந்த ஆண் பிள்ளை பெற்ற தாய்மார்களும் சரி, பெண் பிள்ளை பெற்ற தாய்மார்களும் சரி, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்கள என்ன ஒரு நம்பிக்கையில் வந்துட்டு அவங்க வந்து காலேஜுக்கு வந்துட்டு அனுப்பியிருப்பாங்க. இந்த பொண்ணு வந்துட்டு அதெல்லாம் விட்டுட்டு ஒரு ஆம்பளை பையன் கூட வந்துட்டு இந்த பொண்ணுக்கு என்ன வேலை, அதை வந்துட்டு கண்காணிச்சுட்டு அந்த 3 பேர் இருந்திருக்கானுங்க பாரு. ஆனால் அவனுங்க மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய வழக்குகள் வந்துட்டு இருக்குது. 2021லேருந்தே வழிப்பறி, கொலை, கொள்ளை இந்த மாதிரி நிறைய இருக்குது. நைட்டு 11:30 மணிக்கு வீட்டுக்குள்ளே வந்துட்டு கதவை பூட்டி இருக்கிறவங்களுக்கே பாதுகாப்பு இல்லை. இந்த மாதிரிக்கு வெளியில் வந்துட்டு தனி ஆள் இல்லாத காட்டுக்குள்ளே வந்துட்டு உல்லாச வேலைகளுக்கு வந்துட்டு போனாக்க அந்த இடத்துல வந்து பாதுகாப்பு வந்து கிடைக்குமா? அப்போது குழந்தைங்கள பெற்றவங்க தாங்க வந்துட்டு வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு அவங்க எந்த நேரமும் கைக்குள்ளேயே வச்சு வந்து பாதுகாக்க முடியுமா? அவங்க வந்துட்டு வருமானத்தை தேடி ஓடுவாங்களா? இந்த பிள்ளைகளை வந்துட்டு பாதுகாப்புக்கு வந்துட்டு இருக்கிறவங்க தான் வந்துட்டு பின்னாடியே வந்துட்டு எங்கே போனாலும் தொடம் பிடிச்சிட்டே வடம் பிடிச்சிட்டே வந்துட்டு போவாங்க. இல்லாதவங்க என்னங்க பண்ண முடியும்? பிள்ளைங்க வந்துட்டு ஸ்கூல் காலேஜ் வந்துட்டு போனாக்கா நம்ம வந்துட்டு ஓடுவோம், நாலு காசு சம்பாதிப்போம், நம்ம பிள்ளைங்கள வளர்க்கணும், நம்ம குடும்பத்தை நல்லபடியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தாங்க வந்துட்டு அந்த தாய்மார்கள் வந்து இருப்பாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் அவங்க அப்பா அம்மா தான் வந்துட்டு கூனி குறுகி வலி வேதனைப்பட்டு காயம்பட்டு அந்த காயத்தை வந்துட்டு மருந்து போட்டு ஆத்துற அதெல்லாம் எப்பேற்பட்ட காயமாக இருந்தாலும் வந்துட்டு ஆற்றிடலாங்க. ஆனால் அந்த மனவேதனை இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆற்றுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு மருந்துமே வந்துட்டு கிடையாது. அதுக்கு மருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதி மட்டுமே தான். அது நிம்மதி வந்துட்டு இதிலெல்லாம் இருந்து மீள முடியுமா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கஷ்டங்க. அதனால் ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாப்பா வந்துட்டு செஞ்ச தவறு. அதே சமயத்தில் அந்த குற்றவாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்டா இந்நேரத்தில் உங்களுக்கு என்ன வேலைன்னு சொல்லி அவனை குற்றவாளிகளாகவே இருந்தாலுமே கூட ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்து ஈடுபட்டு அவங்கள கொண்டு போய் வந்துட்டு போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த மாதிரி இந்நேரத்துக்கு இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ஒரு அட்வைஸ் பண்ணி கொண்டு போய் அந்த மாதிரி வந்து சேர்த்துருக்கலாம். அவனுங்களே எந்த நேரம் நமக்கு வந்துட்டு என்ன சொல்கிறது, கள்ளம் பெருசா காப்பான் பெருசா அப்படிங்கிற மாதிரிக்கு வந்துட்டு பழமொழி சொல்லுவாங்க. எப்படா வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு சான்ஸு கிடைக்கும் நம்ம வந்து கொள்ளையடிக்கிறதுக்கு கொலை பண்ணுறதுக்கு, அவனே வெறி பிடிச்சி இருந்திருக்கானுங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெறியை வந்துட்டு தீர்த்து வைக்கிறதுக்கு இந்த பெண் வந்துட்டு ஒரு ஆளாக வந்துட்டு அவங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. இதுதான் வந்துட்டு உண்மை. தயவு செஞ்சு வளர்ந்து வரும் பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அப்பா அம்மாவுடைய மனநிலையை வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இது வளர்ந்து வரும் சின்ன சிறு குழந்தைகளுக்கும் கூட இதெல்லாம் வந்துட்டு தப்பான ஒரு தூண்டுதலை தான் வந்துட்டு தோணுமே ஒழிய, என்ன சொல்கிறது, இதில் என்ன ஒரு சாதனை? நீங்கள் ரெண்டு பேரும் என்னத்த ஒரு சாதனை வந்து செஞ்சிட்டீங்க? ஆம்பளை பிள்ளையாகட்டும் சரி பொம்பளை பிள்ளையாகட்டும் என்ன வந்துட்டு ஒரு சாதனை வந்து இதில் வந்து நீங்கள் செஞ்சிட்டீங்க? உங்கள் பெற்றவங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து கல்யாணம் முடிச்சு வைக்கணும் அப்படிங்கிறது தெரியாதா? இல்லை ஆம்பளை பிள்ளையாவே இருக்கட்டும், உங்களுக்கு வந்துட்டு பெற்றவங்களுக்கு வந்துட்டு கல்யாணம் முடிச்சு வைக்கணும் வந்துட்டு உங்களுக்கு தெரியாதா? என்ன சொல்கிறதுங்க, இதெல்லாம் வந்துட்டு அப்போ உள்ள காலத்தில் வந்துட்டு எனக்கெல்லாம் வந்துட்டு அறிதல் புரிதல் கிடையவே கிடையாது. இதெல்லாம் இதை கடந்து வந்த பிறகு இதில் எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம அதில் அந்த கஷ்டத்தை வந்துட்டு கடந்து வந்த பிறகு இப்போ தாங்க எனக்கெல்லாம் ஒரு சில வலி வேதனைகள் வந்துட்டு புரியுது. அதை வச்சு நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு பொம்பளை பிள்ளைங்க வந்துட்டு சொல்கிறத வந்து கேளுங்க.
இதனால வந்து பார்த்திங்கன்னா ஆம்பளை பிள்ளைங்களும் வந்துட்டு ரொம்ப வந்து கஷ்டப்படுறாங்க. சப்போஸ் ஆம்பளை பிள்ளைங்களே தப்பு பண்ணால் பொம்பளை பிள்ளைங்க வந்துட்டு அறிவுரை சொல்லுங்கள், இல்லை ஆம்பளை பிள்ளைங்க தப்பு பண்ணாலும் பொம்பளை பிள்ளைங்க அறிவுரை சொல்லுங்கள். இது மாதிரி வந்துட்டு என்ன சொல்கிறது, நல்ல திறமை உள்ள பிள்ளைங்களுக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அந்த வாய்ப்பு வந்துட்டு கிட்டாமலே வந்துட்டு போயிடும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விஷயம் நடந்துருச்சா, நிறைய தாய் தகப்பன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஐயோ அன்றைக்கி அந்த இடத்துல நடந்துருச்சு, நாளைக்கு நம்ம பிள்ளைகளும் அந்த மாதிரி போயிருமோ, நாளைக்கு நம்ம பையனும் அப்படி போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இப்போ அந்த பிள்ளைங்க நல்லா படிக்குது அப்படின்னாலும் ஒரு ஸ்டேஜோடு வந்து அவங்க நிப்பாட்டிட்டு வேலைக்கு வந்துட்டு அனுப்பிச்சி விட்டு அதிலேருந்து வருமானத்தை ஈட்டி அவங்க அந்த பிள்ளைங்கள குழந்தைங்கள வந்துட்டு அவங்க கல்யாணம் முடிச்சு வந்து கொடுத்துருவாங்க. அந்த பிள்ளைங்களுக்குள்ளே எவ்வளவோ திறமைகளை வந்துட்டு சாதிக்க வேண்டிய படிப்பாக இருக்கட்டும், இல்லை நல்ல ஒரு வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், அந்த ஒவ்வொரு சில குழந்தைகளுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசமான வந்துட்டு திறமைகள் வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி திறமைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சில பேர் வந்துட்டு செய்கிற தப்புனால அந்த திறமை வந்துட்டு பார்த்திங்கன்னா வெளிப்படாமலே வந்துட்டு போயிடும். இது வந்துட்டு என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நான் படிக்கிற காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணிட்டாலே வந்துட்டு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவாங்க பொம்பளை பிள்ளைங்கள. அவனுக்கு வயசு ஏஜ் அட்டன் பண்ணால் அந்த ஒரு சில பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா 12 வயசு, 13 வயசு, 15 வயசு அப்படி வந்து ஏஜ் அட்டன் பண்ணுவாங்க. அப்போது 30 வயசு, 15 வயசு எங்கே, 30 வயசு எங்கே, 35 வயசு எங்கே, 40 வயசு எங்கே, அந்த மாதிரிக்கெல்லாம் வந்துட்டு கல்யாணம் முடிச்சு கொடுத்த பெற்ற தாய்மார்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறது, ஒரு சிலவங்க தான் வந்துட்டு நம்ம குழந்தைய பற்றி நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அடுத்தவங்க 1000 சொல்லட்டுமே, நாங்கள் வந்துட்டு படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படிக்க வைப்பாங்க. அந்த குழந்தைகளோட திறமையை வந்துட்டு முன்கூட்டி வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில குழந்தைங்க வந்துட்டு பண்ணுற தப்புனால நிறைய பேருடைய வாழ்க்கைகள் வந்து பார்த்திங்கன்னா கேள்விக்குறியாகுது. நிறைய தாய்மார்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயத்தை வந்துட்டு உண்டு பண்ணுது. இது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். எங்களையே வந்துட்டு எங்கள் அப்பா அம்மா வந்துட்டு 12th வரைக்கும் வந்து அப்போது காலகட்டத்தில் வந்து +2 வரைக்கும் படிக்க வைக்கிறதுங்க ரொம்ப கஷ்டம். 5th படிக்கையிலே வந்துட்டு பாதி பேர் வந்து வேலைக்கு அனுப்பிடுவாங்க. நான் அந்த ஊருக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் படித்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பொம்பளை பிள்ளைங்க வந்துட்டு நாங்கள் வந்துட்டு எங்களை வந்து படிக்க வச்சாங்க. மற்றபடி ஆம்பளை பிள்ளைங்கள வந்துட்டு ஓரளவுக்கு வந்து படிக்க வைப்பாங்க. பொம்பளை பிள்ளைங்கள வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டே பொம்பளை பிள்ளைங்க மட்டும் தான் அந்த ஊருக்கே வந்து நாங்கள் ரெண்டே பொம்பளை பிள்ளைங்க தான் வந்து படித்தோம். அப்போவே வந்துட்டு அப்புறம் அப்படியே தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் அடுத்து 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 +2 நாங்கள் 2 பொம்பளை பிள்ளைங்க முடித்தோன்னே அப்போ அவன் படிக்க வச்சிட்டானா அப்படிங்கிற மாதிரிக்கு வந்துட்டு அப்படியே வந்து படிக்க வச்சாங்க. அதுலேயுமே எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கும். அப்படியெல்லாம் நம்ம அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வச்சு கடைசியில் நம்ம அப்பா அம்மாவுக்கு ஒரு பேர் வாங்கி கொடுத்துட்டோமே, அப்படிங்கிறது வந்துட்டு எனக்கு ஒரு உறுத்தல் வருத்தம் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே எனக்கு மைண்டுக்கு டெய்லியுமே ஒவ்வொரு நிமிஷமும் வந்துட்டு தோணும். அப்போவே வந்துட்டு சொல்லுவாங்க, எல்லாரும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கலாம் சொல்லுவாங்க, எதுக்கு பொம்பளை பிள்ளைய வந்துட்டு படிக்க வைக்கிறீங்க, 12வது வரை எதுக்கு படிக்க வைக்கிறீங்க, எதுக்கு அதுகளுக்கு நல்ல சோறு போடுறீங்க, என்றைக்கு இருந்தாலும் அது அடுத்த வீட்டுக்கு போகிறது தானே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஆனால் அப்போயுமே எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூட்டை மூட்டையாக தான் வந்து நெல் அவிப்பாங்க. ஒரு மாதத்துக்கு 2 மூட்டை நெல் 3 மூட்டை நெல் அவிச்சு அதை மில்லில் எடுத்துகிட்டு போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நல்ல சாப்பாடு அப்படி தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 4 பிள்ளைங்களுக்கு வந்துட்டு போட்டு வந்து வளர்த்தாங்க. அப்போயும் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வந்துட்டு நல்ல ஒரு புரிதல் வந்து இருந்ததுனால வந்துட்டு யார் சொன்னதையும் வந்துட்டு காதில் வாங்கிக்காமல் பொருட்படுத்தாமல் வந்துட்டு எங்கள் அப்பா வந்துட்டு அதை நல்லபடியாக வந்துட்டு எங்களை வந்து படிக்க வச்சாங்க. 3 பொம்பளை பிள்ளைங்களுமே வந்து நல்லா படிக்க வச்சாங்க. என் தம்பியும் வந்துட்டு இப்போ படிக்க வச்சு அவனும் வந்து காலேஜ் போகிறான், காலேஜ் படிக்கிறான். அது மாதிரிக்கு என்ன சொல்கிறது, தன் குழந்தைங்க மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க, இந்த மாதிரி அறிதலோட புரிதலோடு வந்து இருக்கிறவங்க வந்துட்டு அந்த பிள்ளைங்களை வந்துட்டு நல்லபடியாக வந்து வளர்த்து கொண்டு போவாங்க. இல்லை அப்படிங்கிற மாதிரிக்கு கொஞ்சம் பயம் உள்ளவங்களாக இருந்தாக்கா, ஆமாம் அவங்க அந்த பிள்ளை அப்படி பண்ணிடுச்சு, இந்த பையன் இப்படி பண்ணிட்டான், அவனை கொண்டு இதை போய் படிக்க வச்சா நாளைக்கு அது மாதிரி இதுவும் பண்ணிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் முடிச்சு கொடுக்கறது. வேண்டாம் நீ படிக்க வேண்டாம், போதும் போதும், நீ இதில் படித்து கிழிச்சது போதும், போதும் போதும், நீ அதை பார்த்து கிழிச்சது போதும், உனக்கு இதில் கொண்டு செலவு பண்ணுறதுக்கு அந்த காசு இருந்தாக்கா நான் வீட்டை கட்டிடுவேன், அந்த காசு இருந்தால் அவனே கல்யாணம் முடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லி நிறைய பேருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குது. 15 வயசு பிள்ளை 30 வயசுக்காரனு கல்யாணம் முடிச்சு வச்சா அவன் நல்லவனாக இருந்தால் அந்த குடும்பம் வந்துட்டு ஓரளவுக்கு ஓடும், அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும், அடுத்த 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 ஸ்டெப்பை நோக்கி வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். கஞ்சா அடிக்கிறான், தண்ணி போடுறவன், வேறு ஒரு பெண் தொடர்பில், அதுவும் நிறைய வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு பெண் தொடர்பில் வந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்துட்டு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டா அவன் திருந்திடுவான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு சில பெண்கள் வந்துட்டு பண்ணுற தப்புனால நிறைய பேருடைய வாழ்க்கைகள் வந்து கேள்விக்குறியாகுது. தயவு செஞ்சு வளர்ந்து வரும் பெண்கள் வந்துட்டு இந்த மாதிரி தப்பு செய்யாதீங்க. போலீஸ் வந்துட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க, துப்பாக்கி சூடெல்லாம் வந்துட்டு நடத்தி அவங்கள வந்துட்டு பிடிச்சிருக்காங்க. இப்போ கோவை அரசு மருத்துவமனையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள வந்து அடைச்சிருக்காங்க. உண்மையிலே நான் வந்துட்டு காவல்துறைக்கு வந்துட்டு ரொம்ப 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 நன்றி சொல்லி நான் தலை வணங்குகிறேன். ஏன்னா அந்தளவுக்கு வந்துட்டு அவங்கள வந்துட்டு பிடிச்சிருக்காங்க, தேடி கண்டுபிடிச்சி அவங்க வந்து என்ன சொல்கிறது 3 பேர்த்தையுமே வந்துட்டு சிறையில் வந்துட்டு அடைச்சிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்துட்டு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். மீண்டும் யாரும் இந்த மாதிரிக்கு வந்துட்டு எந்த ஒரு குழந்தைகளும் வந்து தப்பு செய்யாதீங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸு, நான் இதை பற்றி நினைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கருத்து, என்னோடய மனசில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா இதுதான். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொல்லியிருக்கிற கருத்தும் வந்துட்டு பார்த்திங்கன்னா சரியா தப்பா அப்படிங்கிறதையும் மறக்காமல் வந்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறதுக்கும் பிடிக்காததுக்கும் இது எப்படி சொல்கிறது அப்படிங்கிற எனக்கு தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மீண்டும் நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.